இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பவுடரை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வெள்ளை முடியல உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அதோட ரிசல்ட்டும் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு ஓவர் நைட் மட்டும் வச்சு நீங்கள் காலையில் அப்ளை பண்ணுறப்ப ரொம்பவுமே நல்லா செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது கையில் நீங்கள் வந்து தொட்டுட்டு நீங்கள் அலசினாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் வந்து அப்படியே வந்து பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இது ப்ரஷ்ஷில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்குங்க அப்ளை பண்ணுறதுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான பொருளெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், எப்படியெல்லாம் முடியில போட்டு எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வெள்ளை முடி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வெள்ளை முடியில் இன்றைக்கி ஒரே ஒரு பவுடரை வச்சு நம்ம ரெடி பண்ண ஹேர் டையை நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி குளிச்சுட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை முடி ஒரு மணி நேரத்தில் போட்ட செகண்டில் எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்குது அப்படின்ட்டு லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு முடி வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போது இந்த மாதிரி இருக்கிற முடி இப்போ எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பராக வந்து கலர் வந்து மாறி இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டையும் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற முடி இந்த ஹேர் டை அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்துச்சு, இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா வந்து எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம அப்ளை பண்ணப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான். ஒரே ஒரு பொருள் போதுங்க. மந்த்லி ஒரு டைம் வந்து இதை யூஸ் பண்ணிங்கனாவே போதும். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருள் தான் நம்ம இன்றைக்கி சேர்த்து சூப்பராக ஒரு ஹேர் டை செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய பொருள்கள் போட்டால் அலர்ஜி ஆகுது, அதுக்கப்புறம் வந்து தலை வந்து அரிப்புத்தன்மை கொடுக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. பொருள் கம்மியாகவும் இருக்கணும், உடனே எங்களுக்கு முடியும் கருப்பாகணும், ரொம்ப நாளைக்கு வந்து கருப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து எல்லா வயதினரும் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்பவுமே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அது என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது நல்லா இரும்பு கடாய் வந்து சூடாயிருச்சுங்க. இப்போ சூடானதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நெல்லிக்காய் பவுட்ரு ஒரிஜினல் பவுடராக வந்து வாங்கிக்கோங்க. ஆம்லா பவுட்ரு அப்படிங்கிறதான் நெல்லிக்காய் பவுடர். இதை வந்து நீங்கள் ஒரு நாலு அஞ்சு டீஸ்பூனுக்கு பக்கம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். உங்களோட முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமான ஆம்லா பவுடராக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி வந்து ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆம்லா பவுடர் கிடைக்கல அப்படின்னா காஞ்ச நெல்லிக்காய் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதில் கூட நீங்கள் வாங்கி இதை வந்து நீங்கள் இப்போ நான் செய்கிற மெத்தேடில் நல்லா வறுத்து இதை ஓவர் நைட் வச்சு தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். நீங்கள் அதை அப்படியே வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த நெல்லிக்காயை நல்லா வறுத்து நைட்டு இரவு பூரா நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலையில் எடுத்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம நெல்லிக்காய் பொடியை வச்சு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது நல்லா ஒரு நாலு அஞ்சு டீஸ்பூனுக்கு பக்கம் வந்து இந்த ஆம்லா பவுடரை நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு லைட்டாக சூடு ஏற்றுனா போதும் நம்மளுக்கு. இந்த சூடு ஏறுறப்ப என்ன பண்ணணும்னா இது கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடுகு எண்ணெய் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். நிறைய பேர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துவீங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் கடுகு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த கடுகு எண்ணெய் வந்து சேர்க்குறப்போ உங்கள் உச்சந்தலையில் இருக்கிற அந்த வெள்ளை முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடுகு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே அப்படியே இதை வறுத்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது கடுகு எண்ணெய் சேர்த்து நீங்கள் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். தடவன ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் கரு கரு கருன்னு மாற்றிடும். இது எந்த வயதினரும் நீங்கள் ரெடி பண்ணி போடலாம். இது எதுக்காக நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இந்த குளிர்ச்சி வந்து சேராது. நெல்லிக்காய் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து குளிர்ச்சி. இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்து போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சம் சூடு பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெயில் இதை நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா இதில் வந்து சூப்பராக வந்து அப்சர்வ் ஆயிரும். நல்லாவே வந்து பாருங்கள் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஆயில் போட்ட செகண்டில் இந்த பவுட்ரு வந்து எப்படி அப்சர்வ் ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி கலர் வந்து மாறணும். நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடுகு எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். இந்த எண்ணெய் வந்து மளிகை கடையில், ஆன்லைனில் எல்லா பக்கமே நம்மளுக்கு கிடைக்கும். இது நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் ஃபுல்லாக வந்து நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். ரொம்ப கருகணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. ஓகே, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா சூடு அதிகமாக இருக்கும், அதனால். ஓகே, ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து என்னடா தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ஓகேங்களா? அந்த கடுகு எண்ணெயும் அந்த நெல்லிக்காய் பவுடரும் நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சுருப்பீங்க இல்லையா, இப்போ வந்து நல்லா அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை நல்லா இப்போது நம்ம கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா அதிகப்படுத்தி வைக்கிறப்போ நல்லா ஒரு திக்காக வந்து கொதி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த சேர்த்த கடுகு எண்ணெயும் அந்த நெல்லிக்காய் பவுடரும் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இதை ஓரளவுக்கு திக் பேஸ்ட் வர வரைக்கும் கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருங்க. நல்லா ஹை லெவலில் வச்சு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நைட்டு பூரா ஊற வைக்க போகிறோம். இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சோம் அப்படின்னா காலையில் பார்த்திங்க அப்படின்னு நெய் மாதிரி இருக்குங்க அந்த பேஸ்ட்டு. அப்படியே நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடி போட்ட செகண்டில் கரு கரு கருன்னு மாறிடும். இது ரொம்ப ஈஸியான ஒரு ஹேர் டை. ஒரே ஒரு பொருளை வச்சு ரொம்பவுமே சிம்பிளாக முடியை வந்து கருமையாக்கலாம். இது மந்த்லி நீங்கள் ரெண்டு டைம் வந்து இதை யூஸ் பண்ணாவே போதும். வெறும் நெல்லிக்காய் பவுடரை வச்சே உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாற்றிடும். எந்த ஒரு பொடியும் சேர்க்காம இந்த ஒரு பொடியிலேயே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ரெடியானதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா இதை நல்லா வந்து தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பார்த்திங்களா? அவ்வளோதான். ரொம்ப ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் உடனே எல்லாம் அப்ளை பண்ண முடியாது. நம்ம அந்த சேர்த்துருக்கிற அந்த கடுகு எண்ணெயும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயும் இந்த பேஸ்ட்டும் வந்து நைட்டு ஃபுல்லாக நம்ம இதை ஊற விடணும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம அப்படியே ஆற வச்சு கீழே இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து மூடி வைக்கணும். நீங்கள் எடுத்ததே வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்த தண்ணி வேர்த்து உள்ளே ஒழுகிறப்ப ஹேர் டையில் வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இது ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா? இது எந்த அளவுக்கு இப்போவே எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக அந்த ஆயில் பசையோட ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துடும். இது இப்போ நம்ம அப்படியே வந்து இந்த கடாயில் விட்டுறலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்ல டைட்டான ஒரு மூடியை வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் வந்து நம்ம ஊற விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னா தலையில் வந்து இந்த கண்ணுக்கெல்லாம் நம்ம மை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பதத்துக்கு வந்துடும், கண்மை மாதிரி. இதை நல்லா ஓவர் நைட் வச்சு காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா, வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, இப்போ எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கலர் வந்து மாறி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக கலர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு பவுட்ரு போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா டோட்டலாக வந்து செம்மையாக வந்து கருப்பாக்கிரும். நல்ல கலரு. ஒரு ஓவர் நைட் மட்டும் வச்சு காலையில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் கலந்து விட்டுட்டு தலையில் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது தான். ஏன்னா இந்த இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலரும் கிடைக்குது. இப்போ இதில் சேர்த்துருக்கிற நம்ம அந்த கடுகு எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கருமையாக மாற்றும். இதை நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியை பாருங்கள். உங்களுக்கு நான் ரிசல்ட் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வெள்ளை முடி எப்படி இருக்குது, அதில் நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் செம்மையாக வந்து கலர் மாறிடுச்சு. அப்படியே ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ வெள்ளை முடி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முடி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி முடி வந்து இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வந்து ஆயில் பசை இல்லாமல் இருக்கணும். இங்கே பாருங்கள் வெள்ளை முடி எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக வந்து வெள்ளை முடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியும் பாருங்கள், பாருங்கள் நெத்திக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் இப்போ நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து இது ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் பின் பண்ணியிருக்கேன். இப்போ இது எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கையில் வந்து கண்டிப்பாக கருப்பு பிடிச்சிக்கும். நெல்லிக்காய் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான இது. அப்புறம் வந்து நம்ம இந்த எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வந்து பிசு பிசுப்பாக பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ப்ரஷ் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ப்ரஷ் போட்டு எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு பாருங்கள்.
இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ முடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக எந்த அளவுக்கு வந்து அந்த வெள்ளை முடி இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக மாறி இருக்கு அப்படின்னு பாருங்கள். ஒரே வாசில் ரொம்ப சூப்பராக வந்து மாறி இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்ளை பண்ணால் நீங்கள் வந்து ரிசல்ட் காமிக்க மாட்டேங்கிறீங்கக்கா அப்படிங்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் குளித்த உடனே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம அப்ளை பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சு நல்லா வெள்ளை முடியா, இப்போ எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் முடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக செமையாக இருக்குது. இது வாரத்தில் நீங்கள் ஒரு டைம் அதிகமாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிங்கனாவே போதும். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.